ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? And we all are doing good. So இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராவல் லாக் தான். எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஒரு பர்சனல் ஒர்க்காக தான் வள்ளியூருக்கு போனோம். அதுக்கப்புறம் என்னோடய கசின் சிஸ்டர் தான் கால் பண்ணி வள்ளியூரில் வந்து இப்படி சித்ரா தேட்டர் பக்கத்தில் வந்து ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க, ஸோ பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆல்ரெடி நான் வள்ளியூரில் தான் இருக்கேன், சரி ஓகே நம்ம பர்சனல் ஒர்க்கை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருந்தால் போகலான்னு நினச்சோம். அதே மாதிரி என்னோடய ஒர்க்கும் சீக்கிரமாக முடிஞ்சிட்டு, சரி ஓகே அவ்வளோ தூரம் போயாச்சு, அது எப்படி போகாமல், அதனால் நாங்களும் எக்ஸிபிஷனுக்கு தான் போய்கிட்டு இருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக அந்த லொக்கேஷன் எங்கன்னா சித்ரா தேட்டர் பக்கத்தில் இல்லை. ஸோ வள்ளியூர்லேருந்து ஏர்வாடிக்குள்ளே போகிற ரோட்டில் தான் வந்து போட்டிருக்காங்க. கொஞ்சம் உள்ளே போகணும், ஏர்வாடிக்குள்ளே போகணும். அந்த ரோட்டில் தான் வந்து ஆக்சுவலி அந்த எக்ஸிபிஷன் வந்து போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து எக்ஸிபிஷன்லாம் பார்த்து ரொம்ப வருஷங்கள் ஆகிட்டு. ஏன்னா நான் வந்து அதிகமாக எக்ஸிபிஷன் பார்த்தது வந்து சென்னையில் தான் பார்த்துருக்கேன். என்னோடய அம்மா அப்பாலாம் அங்கே தான் இருக்கிறனால நான் அங்கே தான் அட்டன் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் வள்ளியூரில் நிறைய தடவை போட்டிருக்காங்க, திருநெல்வேலியிலலாம் போட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நான் போனது கிடையாது. இங்கெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. அது உண்மையிலே வந்து ஒரு அன்பிளான்டு ட்ரிப்பு மாதிரி தான். நாங்கள் போனது வேற ஒரு விஷயத்துக்காண்டி. நான் வந்து வரும்போது எக்ஸிபிஷன் அட்டன் பண்ணுற மாதிரி நான் நினைக்கவே இல்லை. சரி ஓகே அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். என்ட்ரன்ஸ்லேயே சீரியல் பல்ப்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. என்ட்ரன்ஸ்லேயே தான் முன்னால் போட்டிருக்கனால போகிற வரவங்களுக்குலாம் தெரியும். அதுக்கப்புறம் உள்ளே போனோம். கார் பார்க்கிங்க்கு தனியாக வந்து பிளேஸ் இருக்குது. பைக்கு டூ வீலர் பார்க்கிங்க்கும் தனியாக பிளேஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து போனோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போகும்போது உள்ளே வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப க்ரௌட்லாம் இல்லை. ஆனால் உள்ளே இருக்காங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் அவ்ரோ கார்லாம் இருந்துச்சு. ஸோ அப்போலாம் பார்த்துட்டு உள்ளே போகும்போது டிக்கெட் எடுக்கணும், என்ட்ரன்ஸ் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு அடல்ட்டுக்கு வந்து 30 ரூபா போட்டிருந்தாங்க. 10 வயசுக்கு மேலே தான் டிக்கெட்டு. 10 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனால் டிக்கெட் கிடையாதான். ஸோ 30 ரூபா ரெண்டு பேருக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்களும் அப்படியே உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு அனிமல், ஒரு பெட்டோட இது வச்சுருந்தாங்க, ஃபோட்டோ ஷூட் மாதிரி. நம்ம வந்து உள்ளே போய் அந்த அனிமல்ஸை பிடிக்கிற மாதிரி வச்சுருக்கிற மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அனிமல்ஸ்னால் பெட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரு பேர்டு, ரெண்டு பேர்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கெமோலியன் சொல்லுவாங்களா, பச்சோந்தி, அது ரெண்டுமே ஏதோ ஒரு டைப்புன்னு சொன்னாங்க. பச்சோந்தி மாதிரி கலர் மாறாது, அது வேற ஒரு டைப்புன்னாங்க. ஸோ வந்து ஒரு ஸ்னேக் இருந்துச்சு அவங்க கையில். ஸோ இந்த பேர்டு பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மற்றது வந்து கொஞ்சம் எனக்கு பயம்தான். ஹஸ்பண்ட் வந்து வாங்குறேன்னாங்க, அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்னேக்கை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர பயமாயிட்டு. பொதுவாகவே ஸ்னேக்னால் எல்லாருக்கும் பயமாக தானே இருக்கும்.
ஸோ அது பார்க்கவே நான் நல்லா இருந்துச்சு. எல்லாருமே நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷஸ் ஒரு ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க, அந்த நம்ம வந்து வீட்டில் வளர்க்குற மாதிரி. ஸோ எல்லாமே வந்து அழகாக இருந்துச்சு. கோல்டன் ஃபிஷ்ஷு தொட்டியில் போடுற மாதிரி. அதுக்கப்புறம் ஃபைட்டர்ஸ்க்குன்னு தனியாக வந்து ஒவ்வொரு டைப்பான கலர்ஸில் வந்து ஃபைட்டர்ஸ் ஃபிஷ் வச்சுருந்தாங்க. அந்த பேட்டில் ஃபிஷ் என்னமோ சொல்லுவாங்க இது. ஆனால் உண்மையில் ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ இருந்துச்சு. இந்த ஒயிட்டு அது வந்து அந்த விங்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஃபைட்டர் ஃபிஷ் பொறுத்த வரைக்கும் விங்ஸே பயங்கர அழகாக பெருசாகவும் இருக்கும். இது வந்து தனியாக தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா பயங்கரமாக வந்து இது வந்து எல்லாத்தையும் ஒன்றா கம்பைன் பண்ணி போட்டால் பயங்கரமாக ஃபைட் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் இது வந்து தனியாக தனித்தனியாக வச்சுருந்தாங்க. ஸோ வேணும் அப்படின்னா நம்ம இதை வாங்கிட்டு கூட போகலாம். அது வந்து ஜோடி எவ்வளோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வாங்கலைனால அதை நான் விசாரிக்கலை. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போயாச்சு. உள்ளே போனோடனே வந்து ஃபஸ்ட்டு சைடில் வந்து கடையெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. நிறைய ஷாப்ஸ் வந்து சின்ன சின்ன ஷாப்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ எடுத்தோடனே எல்லாமே எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஐட்டம்ஸ் தான் போட்டிருந்தாங்க. அந்த ஃபேன்சி ஐட்டம்ஸு, பேங்கிள்ஸு, செயின், கம்மல், கிளிப்பு, கொண்டப்பூ, இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. கீ செயின், ஹேர் பேண்ட்ஸு, நிறைய குட்டி அந்த குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி ஹேர் பேண்ட்ஸு, செயின்ஸு அந்த மாதிரி. ஸோ இயரிங்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நான் எதுவுமே எல்லாமே பார்த்தேன், பட் நான் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலை. ஸோ எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து டாய்ஸு ஷாப் போட்டிருந்தாங்க. எது எடுத்தாலும் 100 ருபீஸ் அப்படின்னு போட்டு 100 ரூவான்னு போட்டிருந்தாங்க. ஸோ எல்லா டைப்பான டாய்ஸும் இருந்துச்சு. ஸோ கிட்ஸ்லாம் கூட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த கடையில் ஏதாவது வாங்காமல் போகவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கவர்ந்து இருக்கிற மாதிரியே அவ்வளோ டாய்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கேம்ஸ் நிறைய இந்த ஃபன் கேம்ஸ்லாம் வந்து உண்மையிலே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நிறைய இந்த சின்ன சின்ன கேம்ஸ், அந்த இன்டோர் கேம்ஸ் மாதிரி அழகாக விளையாடுற மாதிரி விளையாண்டு நம்ம வந்து ஜெயிச்சா நம்மளுக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி கேம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அந்த கப்பு த்ரோ பண்ணி 3 பால் கொடுத்தா நம்ம வந்து அந்த கப்ஸை ஃபுல்லாமே நம்ம த்ரோ பண்ணி கீழே விழுந்துட்டா நம்மளுக்கு வந்து ப்ரைஸ், அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு டாய்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு மோஸ்ட் ஃபேவரட். நான் வந்து இது சென்னையில் இந்த எக்ஸிபிஷனுக்கு போனாலும் இந்த கேம் பார்த்தா நான் வந்து விளையாடாம வர மாட்டேன். ஏன்னா மற்ற கேம்ஸாவது வந்து நம்ம வந்து எல்லாம் விழுந்தால் தான் நம்மளுக்கு ப்ரைஸ் கிடைக்கும். ஆனால் இந்த கேம்ஸில் நம்ம எத்தனை நம்பருக்கு பால் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது சின்ன கிஃப்ட்னா கூட கொடுப்பாங்க. ஸோ எனக்கு இந்த கேம் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட். நான் எப்போயுமே இது விளையாடுவேன். ஸோ அதே மாதிரி நானும் ஒவ்வொரு பாலாக போட்டுட்டு இருந்தேன். போடும்போது ஒரு பால் வந்து அந்த சைடு வந்து போயிட்டு, அது ஐயோ அது வேணுமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி ஃபஸ்ட்டு இருக்கிற பால்ஸ் எல்லாமே வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒவ்வொன்றா போட்டுட்டு இருக்கேன். அது வந்து கரெக்டாக அந்த 6 நம்மளுக்கு வந்து பெரிய நம்பரில் விழுந்தால் தான் பெரிய கிஃப்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானாக ஒரு மனசில் வச்சுட்டு போடுறேன். அது கரெக்டாக ஒன்று 6ல் அப்புறம் 4 அந்த மாதிரி விழுந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நானும் ஒவ்வொரு கேம்ஸ் போட்டு எனக்கு 21 வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் நான் 21 போட்டதுக்கு எனக்கு ரொம்ப சின்னதாக ஒரு gift தான் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் ஒரு எப்படி சொல்ல, அது நம்மளுக்கு வந்து சின்ன gift கொடுத்தாலும் ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல, நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு எப்படி இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி, இந்த கிட்ஸ்லாம் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போவாங்கள்ல ஸ்நாக்ஸ் பாக்ஸு, ஸோ அந்த மாதிரி ஒரு செட் ப்ரெட்டு ஒரு செட் ஜாம் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி தான் ஒரு குட்டி பாக்ஸ் கிடச்சிச்சு. சரி ஓகே ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ரிங் போடுறது, ஒவ்வொரு திங்ஸ்க்கு மேலே ரிங் போட்டால் அந்த திங்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த கேம்லாம் நான் விளையாடலை. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து இந்த பால் த்ரோ பண்ணுறது, 3 பால் கொடுத்தாங்க. நம்ம வந்து 3 பாலை வந்து இந்த கிளாஸை ஃபுல்லாமே வந்து கீழே தள்ளிடணும். ஸோ ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் த்ரோ பண்ண பால் பயங்கர ஃபோர்ஸாக போய் நிறைய கிளாஸ் விழுந்துட்டு, ரெண்டே ரெண்டு கிளாஸ் கிட்ட தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் மற்ற 2 பால் அதை தள்ள முடியல. ஸோ அதனால் எங்களுக்கு அந்த இதில் வந்து எங்களுக்கு கிஃப்ட்ஸ் கிடைக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் அதனால தான் நான் இந்த கேம்லலாம் போய் பெருசாக விளையாடவே மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க வந்தால் விளையாடுற மாதிரி நிறைய ராட்டு ஊஞ்சா, அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வாட்டர் கேம்ஸ் சொல்லிட்டு இந்த ஸ்விம்மிங் பூலில் சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் அலோடு இதெல்லாம். ஸோ எல்லாமே டிக்கெட் 50 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான். 50 ரூபா தான் இருந்துச்சு டிக்கெட்ஸ்லாம். 60 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் டோக்கன் எல்லாமே டோக்கன் வாங்கிட்டு விளையாடுற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் எனக்கு போகணுன்னு ஆசை இருந்துச்சு. சரி வேண்டாம், அதுக்கப்புறம் தலை சுற்றி நம்மளே கீழே விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதெல்லாம் போடுறதில்ல. ஸோ இந்த கப் அண்ட் சாசர் கேம்ஸ் மாதிரி, அதுக்கப்புறம் ட்ரெயின், அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் நிறைய போட்டிருந்தாங்க. இந்த பஞ்சிங் ஜம்பிங் மாதிரி, இந்த புஷ்அப்ஸில் விளையாடுற மாதிரி குழந்தைங்க, அதுக்கெலாம் டைமிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து விடுறாங்க டிக்கெட் எடுத்தால். ஸோ உண்மையிலே நிறைய வந்து கேம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. உண்மையிலே குழந்தைங்களுக்கு வந்து உண்மையிலே ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் தான் அது. பயங்கர கேம்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து இந்த கப்ஸையும் வந்து அடித்தாங்க. சரி இதுலேயே அதுக்கு ப்ரைஸ் வாங்கிடலாம் அப்படின்னு இந்த கேம்லேயுமே வந்து 3 பந்து தான் கொடுத்தாங்க. ஸோ 3 பந்து ரொம்ப கம்மி தான், ஒரு 5ஆவது கொடுத்துருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து அதுலேயும் ஹோப்பு விட்டுட்டாங்க. சரி லாஸ்ட்டில் நான் விளையாண்ட இந்த கேம்லேயே வந்தாச்சு, இதில் எப்படியும் நம்ம எந்த மார்க் எடுத்தாலும் இதில் நம்ம ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து பால்ஸ் போட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப, நானாவது 21 எடுத்தேன், என் ஹஸ்பண்ட் 9 தான் வந்தாங்க. ஆனால் எனக்கு சின்ன gift தான் கிடச்சிச்சு, என் ஹஸ்பண்டுக்கு தான் உண்மையிலே பெரிய gift கிடச்சிச்சு. ஸோ என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பாருங்கள். ஸோ இந்த நம்பர்ஸ் நம்ம எத்தனை, நம்மளுக்கு வந்து ஒரு 5 பால்ஸ் கொடுத்தாங்கன்னா எந்த நம்பரில் இருக்கோ அது ஃபுல்லாமே கவுண்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து அங்கே நிறைய gift வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு நம்பருக்கு ஒவ்வொரு கிஃப்ட்டுக்கு கீழே வந்து ஒவ்வொரு நம்பர்ஸ். ஸோ நம்ம போடுற எல்லா பால்ஸோட நம்பரையும் கவுண்ட் பண்ணி கடைசியில் வர கவுண்ட்டுக்கு என்ன gift அங்கே இருக்கோ அதுதான். ஸோ உண்மையிலே வந்து எனக்காவது சின்னது, என் ஹஸ்பண்டுக்கு உண்மையிலே பெருசு தான். ஸோ ஒரு ட்ராஷ் பாக்ஸ், அந்த குப்பை வாளி இருக்குல்ல, ஸோ அந்த பாக்ஸ் தான் கிடச்சிச்சு. ஸோ ஓகே, வந்தது லாபம்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு, ஸோ அப்படியே அங்கே போயிட்டு அந்த ராட்டு ஊஞ்சாலாம் நிறைய பேர் சுற்றிட்டுலாம் இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த சைடில் வந்து ஃபுட் கோர்ட் போட்டிருந்தாங்க. ஃபுட் கோர்ட் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு, ஒரு 2 பிளேஸில் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அது பக்கத்தில் வந்து ஃபுட் கோர்ட் பார்த்துட்டு பெருசாக வந்து நிறைய ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. இந்த டெல்லி அப்பளம், பானிபூரி, மசால் பூரி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரே ஒரு காலிஃப்ளவர் 65 மட்டும்தான் வாங்கினேன், கோபி 65. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்க்க கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்மளுக்கு தான் கலர்ஃபுல்லாக இருந்தாலே வாங்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் அப்படியும் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி பார்த்துட்டு எங்கள் ஊருக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்க. உண்மையிலேயே வந்து இந்த இடத்துல வந்து கிட்ஸ் வந்து உண்மையிலே நல்லா ஃபன் பண்ணுவாங்க. ஏன்னா கிட்ஸுக்கு தான் நிறைய கேம்ஸ் போட்டிருக்காங்க. கிட்ஸ் இருக்கவங்க கூப்பிட்டு வந்தால் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ வீட்லேயே இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் வெளியே போனால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். கிட்ஸுக்குலாம் உண்மையிலேயே விளையாடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இதுதான். ஸோ கிட்ஸ்லாம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக கூட்டு போகலாம். ஒரு 2 ஹவர்ஸ், ஒரு 1 hour 2 hours நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். நல்லா தான் இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ வெளியே வந்தால் ரெண்டு காஸ்டியூம், இந்த டாய்ஸ் காஸ்டியூம் மாதிரி போட்டு ரெண்டு பேர் வந்து சாங்ஸ் ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கிட்ஸ்லாம் பார்க்கும்போது அது அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். ஸோ ஏர்வாடி வள்ளியூர் சைடில் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணலாம். ஒன்ஸ் விசிட் பண்ணலாம். உண்மையிலே நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. கிட்ஸுக்கெலாம் உண்மையிலே நல்ல டைம் போகும். கூட்டு வந்தால் நல்லா விளையாடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.